ஹலோ எவ்ரிவன், மசாலா வேர்க்கடலை வீடியோ பண்ணும்போதே சொல்லியிருந்தேன் பூண்டு வறுத்த ஆயில் என்ன என்ன பண்ண போகிறோன்றது. ஆக்சுவலாக வந்து ஆயிலில் வந்து பூண்டை வறுத்துட்டிங்கன்னா வேறு எதுவுமே பண்ண முடியாது. நம்ம அந்த சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே இங்கே வந்து கடுகு, உளுந்து இதெல்லாம் போட்டிருக்கோம் அண்ட் பூண்டு போட்டிருக்கோம். இந்த பூண்டு பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஒரு வாட்டி டீப் ஃப்ரை பண்ண ஆயிலை இன்னொரு வாட்டி டீப் ஃப்ரைலாம் பண்ண முடியாது. ஜஸ்ட் தோசாக்கு அதுக்கெலாம் வச்சுக்கலாம். இது சூடு அடங்குறதுக்குள்ளே இந்த மாதிரி ஏதாவது பண்ணிவிடுங்க. ஆயிலில் வந்துட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அண்ட் தனியாத்தூள் இதெல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதுவுமே டாக்டர் சரண்யா ஹரி மேம் பண்ணது தான். அவங்க வந்துட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆயில் பத்தலைன்னும் போது இதுக்கப்புறம் நீங்கள் ஆயில் போட்டுக்கலாம், நல்லா தான் வரும். நல்லா வதக்கி விடுங்க. இது வந்துட்டு தோசை, இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ்வலாகவே அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க எப்போவுமே காலேஜுக்கு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இது. கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும், அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகணும். இது வந்து பேச்சுலர்ஸ் கிச்சன் இல்லைனா வந்துட்டு பிகினர்ஸ் இவங்களுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். கொஞ்சம் சால்ட் போட்டுக்கோங்க. சால்ட் வந்துட்டு அவங்க அவங்க டேஸ்ட் பட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். யூஸ்வலாக அளவு சொல்ல மாட்டோம். இதில் வந்துட்டு 1/4 ஸ்பூன் போட்டிருக்காங்க. ஆயில் வந்துட்டு உங்களுக்கு வேணுன்ற ஆயில் ஊற்றிக்கோங்க. நாங்கள் ஆல்ரெடி சூடு பண்ணியிருந்த ஆயில் நாங்கள் எடுத்திருந்தோம்ல மசாலா வேர்க்கடலையில், அதே ஆயில் சூடாக தான் இருந்துச்சு. சூடாக இருக்கும்போதே நாங்கள் எடுத்துட்டோம். அவ்வளோதான். Thanks for வாட்சிங்.